ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே, ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம், துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம், மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், சோத்திரமே சோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, கூப்பிடும் யாவருக்கும் அருகில் இருப்பவரே, உண்மையை கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே, உண்மையை கூப்பிடும் குரல் தனை கேட்டு விடுதலை தருபவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், சோத்திரமே சோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே, சோத்திரமே சோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே.
இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, நீடிய சாந்தம் பொறுமை அன்பு நிறைந்து வாழ்பவரே, என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம், துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம், மகிழ்வுடன் ஸ்தோத்திர பலிதனை செலுத்தி ஆராதனை செய்கிறோம். என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், என் இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. அப்பா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே.
இயேசுவின் குணாதிசயங்கள் என்றாலே அன்பு, மனதுருக்கம், கனிவு, இரக்கம், பிறருக்கு உதவி செய்தல், தன்னைப் போலவே பிறரையும் நேசித்தல், தவறுகளை மன்னித்தல் ஆகிய பண்புகளாகும். தேவனின் நினைவில் நாம் திளைத்திருக்கும் போது நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டு. வல்லமை மிக்க தேவனான இயேசு பிரானின் நினைவில் மூழ்கி இருந்து இறை சிந்தனையுடன் நாம் செயலாற்றும் போது நமது துன்பங்கள் நம்மை விட்டு விலகும். தேவனின் கிருபையுடன் கூடிய வாழ்வு அமையும். இதையே பைபிளில் ஒருவன் இயேசுவில் நிலைத்திருந்தால் அவன் அநேகருக்கு பிரயோஜனமாக மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று கூறுகின்றது. அன்பானவர்களே, ஒருவன் இயேசுவில் நிலைத்திருந்தால் எப்போதும் அவன் இயேசுவின் குணாதிசயங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பான். இயேசுவின் குணாதிசயங்கள் என்றாலே அன்பு, மனதுருக்கம், கனிவு, இரக்கம், பிறருக்கு உதவி செய்தல், தன்னை போலவே பிறரையும் நேசித்தல், தவறுகளை மன்னித்தல் ஆகிய பண்புகளாகும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆசீர்வாதம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்.
அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவர்களாக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவர்களாக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்துக் கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். ஆம் பிரியமானவர்களே, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற ஒரே வார்த்தையில் தன் போதனையை நிறைவு செய்கிறார். ஆனால் இன்று நாம் திருமண விழாக்கள், பிறந்த நாள் விழாக்கள், வீடு பிரதிஷ்டை, இறுதிச் சடங்குகள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஆகியவற்றுக்கு மட்டுமே இயேசுவை நினைவு கூறுகின்றோம். இயேசு என்பவர் வானத்தில் வசிக்கும் ஒரு நபர் அல்ல. நம் ஆன்மாவில், இதயத்தில் நம்மோடு இருக்கிறவர். நம்மை படைத்து நம் இதயத்துக்கு துடிப்பை கொடுத்து நாம் நிற்கும் போது, நடக்கும் போது, தூங்கும் போது கூட நம் உடல் உறுப்புகளை கட்டுப்படுத்தி இயக்குகிற மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவர். நாம் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் அவர் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறார். என்னையன்றி உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று வேதாகமத்தில் கூறியுள்ளார். நம் கைகளை நாம் தூக்க வேண்டும் என்றாலும் நமக்குள் இருக்கிற அவர் ஆற்றலே நம்மை இயக்குகிறது. தேவனின் சாயலாக தேவனால் மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான் என்று வேதாகமம் கூறுகிறது. நாம் ஒரு குழந்தை மீது அன்பு செலுத்தும் போது கூட தேவனின் முடிவற்ற அன்பின் ஒரு பகுதியை பயன்படுத்துகிறோம். பிறரை மன்னிக்கும் போது தேவனின் மன்னிப்பின் ஒரு பகுதியை நாம் பயன்படுத்துகிறோம். இப்படி மனிதனுடைய ஆத்துமாவையும் தேவனையும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் அவரே அதை உருவாக்கினார். ஒவ்வொரு நாளும் நாம் இதை உணர வேண்டும். தேவன் எனக்குள் இருக்கிறார். அவர் எனக்கு அமைதியையும் அன்பையும் மன்னிப்பையும் அளவில்லாத அவருடைய சுபாவத்தையும் எனக்குள் வைத்திருக்கிறார். அவரோடு இணைந்து நான் செயல்படும் போது என்னிலிருந்து அன்பும் மகிழ்ச்சியும் மன்னிப்பும் இரக்கமும் அமைதியும் பாய்ந்து ஓடும். இது எவ்வளவு பெரிய ஆனந்தம்! நமக்குள் இருக்கும் விலையில்லா தேவனின் சக்தியை தட்டி எழுப்புங்கள். அவரை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுங்கள். அவருடைய அன்பு உங்களில் வந்தால் நீங்கள் உங்களை நேசிப்பது போல் பிறரையும் நேசித்து மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள். அன்பானவர்களே, வாருங்கள், நாம் இயேசுவில் அன்பு கூறுவோம். உலக மக்கள் ஒவ்வொருவரையும் நம்மை போலவே நேசிப்போம். நம்மில் ஒருவர் பாதிக்கப்படும் போது அவர்களுக்காக குரல் கொடுப்போம். நம்மால் இயன்ற உதவிகளை செய்து இயேசுவின் அன்பை உலக மக்கள் அனைவரிடமும் பிரதிபலிப்போம். ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன்தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God.